நான் காளியம்மாவை பிசுறுன்னு சொல்லுவேன், அப்புறம் உசுருன்னு சொல்லுவேன், உங்களுக்கு என்னடா மசுரு அப்படின்ட்டு கேள்வி கேட்டிருக்கான் இந்த குடிகாரன் seeman. நீ பிசுறுன்னு சொல்லு, இல்லை அப்புறம் உசுருன்னு சொல்லு, எங்களுக்கு ஒன்றும் அது முக்கியம் இல்லடா மசுரு. ஆனால் தேவையில்லாமல் கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி பாட்டெல்லாம் பாடுற பத்தியா, அதுதான் கடுப்பாகுது. என்ன கள்ளத்தனம் செய்தார்? தமிழ்நாட்டு மக்களின் நல்வாழ்வுக்காக, அவர்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய என்பதற்காக அவர் அரசியலுக்கு வந்த காலத்திலிருந்து அவர் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே மக்களின் நல்வாழ்வுக்காகவே அவர் வாழ்ந்தார். ஒரு மறைந்த தலைவர், உலகம் போற்றும் தலைவர், அவரை பார்த்து நீ இப்படியெல்லாம் கிறுக்குத்தனமாக பாடிட்டு இருக்க. அதை பார்த்து இந்த வரலாறு அறியா தம்பி தங்கைகளும் கைதட்டி சிரிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அவர்கள் படித்திருக்கிறார்கள். அந்த படிப்புக்கு அவர்கள் இந்தளவு எளிதாக ஒரு பட்டப்படிப்பை முடித்து இப்படியெல்லாம் இருப்பதற்கு காரணமே கலைஞர்கள் போட்ட அடித்தளம்தான். அதையெல்லாம் அறியாத வரலாறு தெரியாத தம்பி தங்கைகள் சிரித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த குடிகாரன் சதிகாரன் கருணாநிதி, கொடும் சதிகாரன் கருணாநிதி திரும்ப பாடுறான். வேற வேணா புதுசு புதுசாக எழுதி தர்றேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்கான். சதி பண்ணது யாரா? அப்படி என்னடா சதி பண்ணிட்டாரு? கள்ளத்தனம் செய்யறது ஒன்றை மிஞ்சி யாராவது கள்ளத்தனம் செய்ய முடியுமா? நீ தான் ஈழத்தமிழர் மக்களை ஏமாற்றி அவர்கள்ட்டேருந்து அவர்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி சாப்பிட்டுட்டு இருக்க. இந்த நாட்டையே அடைய துடிக்கும் எனக்கு ஒரு சொந்த வீடு இல்லைன்ட்டு ஒப்பாரி வைக்கிற, அதன் மூலம் வசூல போகிறதுக்கு சுந்தர் சீட்டையும் தானுட்டையும் பிச்சை எடுத்து பொழைக்கிற. ஏன்னா தம்பி தங்கைகள் உலகம் முழுவதும் தங்களுடைய கல்வியால் பெற்ற ஞானத்தை கொண்டு அவர்கள் பொருளீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய குடும்பத்துக்கு கூட அவங்க ப்ராப்பராக செய்வாங்கன்னு தெரியல. ஆனால் அவர்கள்ட்டமிருந்து உன்னுடைய ஜால வார்த்தைகளால் பேசி அவர்களை மயக்கி வைத்து அவர்களிடமிருந்து பணம் வாங்கி நீ 2.5 லட்ச ரூபா வாடகை கொடுத்து வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்க. இதுதான் இப்படியெல்லாம் கள்ளத்தனம் செய்து யாருனாக்கா நீ தான். இலங்கைக்கு போனேன், நான் எங்கள் தலைவரை பார்த்தேன், அவர் வந்து என்னை அப்படி ஒரு அந்யோன்யமாக பார்த்துக்கிட்டாரு, என்னை அங்கேருந்து வர்றதுக்கே அனுமதிக்கலை, என்னை எனக்கு வந்து ஆமக்கறி சமைச்சு கொடுத்தாரு, துப்பாக்கியால் பயிற்சி கொடுத்தாரு, AK-74 சுட்ட துப்பாக்கியால் சுட்ட முறையாள் இந்தியாவில் நான் மட்டும்தான், இப்படியெல்லாம் கதை கதையாக ரீலா விட்டியே, அதுதான்டா கள்ளத்தனம். இப்படியெல்லாம் சொல்லி என்ன மக்களுடைய உணர்வுகளை தூண்டிவிட்டு தனி ஈழம் பெற்றுத் தருவேன். தமிழ்நாட்டில் இவன் டெபாசிட்டே வாங்குறதுக்கு வக்கு இல்லாதவன் இவன் என்ன சொல்கிறான், தனி ஈழம் பெற்றுத் தருவேன் சொல்லி அந்த மக்களை ஏமாற்றி அந்த அவங்க பார்த்தீங்கன்னா அகதிகளாக உலக நாடு முழுவதும் ரொம்ப கஷ்டப்பட்டு பொருளீட்டக்கூடிய நிலையில் இருக்கிறார்கள். அவர்கள்ட்டமிருந்து வாங்கி திங்கிறான். சொல்லுவாங்கல்ல, பிச்சைக்காரன் தட்டிலேருந்து எடுத்து சாப்பிட்றன்ட்டு, அந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் பண்ணிகிட்டு இருக்கான். அதற்காக ஈழத்தமிழர் யாரும் பிச்சைக்காரன் சொல்லலை, அவர்கள் அவ்வளவு கடினமாக உடல் உழைப்பு செய்து பொருளீட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடமிருந்தே பிடுங்கி திங்கக்கூடிய ஒரு கேடு கட்டவனாக வாழ்ந்து கொண்டு கூடியிருக்கிற இந்த seeman சொல்றான், கள்ளத்தனம் செய்கிறாரா கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதியா.
தமிழ்நாட்டு மக்களின் முன்னேற்றத்துக்காக வாழ்ந்த ஒரு தலைவர் தான் அவர். இன்றைக்கி தமிழ்நாடு இவ்வளவு ஒரு செழிப்பாக இருப்பது காரணம்னாக்கா அவருடைய முன்னெடுப்புகள் தான். ஏன்னா தங்க தமிழ்நாடு வந்து மண்ணோடு மண்ணாக போனதுக்கு காரணம் கருணாநிதி தானா. இதெல்லாம் மக்கள் ரசிக்கவே மாட்டாங்க. இப்படியெல்லாம் ஒரு கிறுக்குத்தனமாக குடிச்சிட்டு ஒரு பொது மேடையில் ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவனாக இருக்க பேசலாமா என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய ஆதங்கமாக இருக்குது. ஆனால் என்னன்னாக்கா வரலாறு தெரியாத தம்பி தங்கைகள் அதை பார்த்து கைதட்டி சிரிக்கிறாங்க. இவன் பேசுகிற இந்த கிறுக்குத்தனமான பேச்செல்லாம் பார்த்து தமிழ்நாட்டு தம்பி தங்கைகள்லாம் சிரிச்சிட்டு இருக்காங்க. உண்மையிலே மனசுக்கு வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் எனக்கு என்ன கேள்வினாக்கா, இப்படியெல்லாம் பேசக்கூடிய இவனை தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்வதில்லை. இப்படியெல்லாம் பேச எதுக்கு பேச அனுமதிக்கணும்னு தெரியல எனக்கு. இவன் மேலே இப்படியெல்லாம் பேசக்கூடிய ஒரு ஒரு வன்முறை தூண்ட அளவில் பேசுகிறான் அப்படின்ட்டு அவன் மேலே ஒரு பிடிச்சி ஜெயிலில் போகிறத விட்டுட்டு அவனை வந்து இவ்வளோலாம் பேசுறதுக்கு அனுமதிக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன் எந்த விதமான அரசாங்கம் ஏன் எந்த வித நடவடிக்கை எடுக்காமல் அமைதி காக்கிறது என்று தெரியவில்லை. அதனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும் கருணாநிதி என்பவர் யார், அவர் இந்த தமிழ் மண்ணுக்கும் தமிழ் மக்களுக்கும் எவ்வளோ உழைத்திருக்கிறார் என்பதை தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு மக்களும் அறிந்திருக்கிறார்கள். அதனால்தான் இவன் 2009லேருந்து திமுகவுக்கும் கலைஞருக்கும் எதிராக பிரச்சாரம் செய்து வந்தாலும் கூட ஒரு தொகுதியில் கூட டெபாசிட் கூட வாங்க முடியாத அளவுக்கு தான் தமிழ்நாட்டு மக்கள் வச்சுருக்காங்க. இவன் சொல்லிக்கலாம், நாங்கள் 3% வாக்கு வாங்கணும், 4%, 5%, இப்போ 8% வாக்கு வாங்கணும்னு சொல்லிகிட்டே இருக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில் 234 தொகுதிகள் ஒரு தொகுதிகளில் கூட இது வரைக்கும் கட்டுத்தொகை வாங்கலை, டெபாசிட் வாங்கலை. எல்லாத்தையும் தமிழ்நாடு அரசாங்கத்துக்காக வந்து அள்ளி அள்ளி கொடுக்குறான். இவன் தனிப்பட்ட முறையில் மக்களுக்கு எதுவும் செய்ய மாட்டான், 5 பைசா எடுத்து கொடுக்க மாட்டான். எல்லார்ட்டேருந்து மக்கள்கிட்டேருந்து புடிங்கி தூக்கக்கூடிய ஒரு மனிதனாகத்தான் seeman என்பவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா 234 தொகுதியில் நான் போட்டியிடுவேன் போட்டியிட்டு கட்டுத்தொகைகளை மட்டும் வாரி வழங்கிட்டு இருக்கான் அரசாங்கத்துக்காக. இதுதான் இவனுடைய வரலாறு. மக்கள் அவனை கரெக்டாக புரிஞ்சு வச்சிருக்காங்க. இவன் தீவிரவாத எண்ணத்தோடு பேசக்கூடியவன். இவனால் தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மக்களுக்கும் எந்த வித நன்மையும் ஏற்படப்பட போவதில்லை. தமிழ் மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடந்து விட்டாலே அது வந்து முதல்ல கட்டையப்படுறது, இதெல்லாம் ஏன் செய்றீங்க, இலவசங்கள் கொடுக்கக்கூடாது, மக்களுக்கு எதுவுமே செய்யக்கூடாது என்ற பேசக்கூடியவனாகத்தான் இருக்கிறான். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வயநாட்டில் ஒரு பெரிய ஒரு மாபெரும் நிலச்சரிவு ஏற்பட்டு கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட மனிதர்கள் இறந்து போயிருக்கார்கள். இந்த நிலையில் நாட்டின் பிரதமராக இருக்கக்கூடிய ஒரு மனிதர் தான் அங்கே முதன் முதலாக சென்று பார்த்திருக்க வேண்டும். ஆனால் இந்தியாவுடைய பிரதமராக இருக்கக்கூடிய ஒன்றிய பிரதமர் அவர்கள் அந்த பக்கம் எட்டி கூட பார்க்கல. இந்த நிலைமை தான் இருந்துகிட்டு இருக்கு. எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய பிரதமர் rahulgandhi அவர்கள் அங்கே சென்றிருக்கிறார். இப்போ இவன் கேட்குற கேள்வி என்னன்னாக்கா, இன்னைக்கு வயநாடுக்கு செல்லக்கூடிய rahulgandhi எதற்காக தூத்துக்குடியில் மிகப்பெரிய வெள்ளம் ஏற்பட்ட பொழுது வரவில்லைன்னு கேட்குறான்.
இதில் ஒரு மாபெரும் நிலச்சரிவு நடந்திருக்கு. பல கிராமங்கள் சுத்தமாக காணாம போயிடுச்சு. 300க்கும் மேற்பட்ட மக்கள் இறந்து போயிருக்காங்க. இப்படி இருக்கக்குள்ள ஒன்றிய பிரதமர் போல ஏன்டா நீ போலன்னு பிரதமரை பார்த்து கேள்வி கேட்காத வக்கு இல்லாத seeman ஏன் rahulgandhi வயநாட்டுக்கு மட்டும் போனார், எதுக்காக தூத்துக்குடிக்கு வரலன்னு கேட்குறான். இவன் என்ன பண்ணுறது? இப்போ இந்த நிலைமையிலேருந்து புரிஞ்சுங்க இவன் எப்படியா பார்த்தாலும் இவன் யாருடைய கைக்கூலி என்பதை திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம். seeman என்பவன் பிஜேபியுடைய கைக்கூலி. நாக்பூரிலிருந்து பணம் வாங்கிட்டு என்ன திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணியை டிஸ்மேண்டில் பண்ணணும், அந்த கூட்டணி இருக்கக்கூடாது, இருப்பதால் தான் அவர்கள் தொடர்ந்து 40 ஜெயிச்சிட்டு இருக்காங்க, அவர்களை அந்த கூட்டணியை உடைக்கணும் என்பதாக வேலை செய்யக்கூடிய ஒருவன் தான் இவன். இஸ்லாமிய மற்றும் கிறிஸ்தவ வாக்குகள் அப்படியே இந்த கூட்டணிக்கு போகுது, அந்த ஓட்டை சிதறடிக்கணும், அதன் மூலமாக பிஜேபியை தமிழ்நாட்டில் வெற்றி பெற வைக்கணும் என்பதுதான் அவனுக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா. அதற்காகத்தான் வேலை பார்த்துட்டு இருக்கான். அதை நம்ம பல தடவை சொல்லிட்டோம். ஆனால் இன்னும் சில தம்பி தங்கைகள் நம்பாமல் தான் இவன் சொல்கிறது தான் வேத வாக்க நினச்சிட்டு இருக்காங்க. அவர்களும் ஒரு நாள் இதை புரிந்து கொள்வார்கள். நீ தொடர்ந்து இப்படி கலைஞரை பற்றி அவதூறாக கேவலமாக பேச பேச உன்னுடைய மதிப்பு தான் நாளுக்கு நாள் கேவலமாக போயிட்டுருக்கு. இவன் ஒரு அரசியல் கட்சி தலைவனா என்று மக்கள் கேள்வி கேட்கக்கூடிய நிலையில் தான் இப்போ உன்னோட நிலவரம் இருந்துகிட்டு இருக்கு. இதே போல் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருந்தாக்கா கட்சி கிளுகிளுன்னு சூப்பராக வளரும். நீ எந்த காலத்திலும் ஒரு தொகுதியில் கூட ஜெயிக்க போவதில்லை. நீ ஜெயிப்பதற்காக கட்சி நடத்தல, அது வேறு விஷயம். நீ இந்த கட்சி நடத்துறது பார்த்தீங்கன்னாக்கா வாக்குகளை பிரிக்கணும். எத்தனை தொகுதிகள் நீ தோக்குறியோ தோக்க தோக்க தான் உனக்கு பணம். நீ மக்கள் சேவை செய்வதற்காகலாம் வரலை, அரசியலில் வந்து முதலமைச்சர் ஆகணும் அப்படின்லாம் எந்த நோக்கத்திலும் வரலை. ஏன்னா உனக்கு தேவை பணம். நீ எத்தனை தொகுதியில் டெபாசிட் காலியாகி ஓட்டை மட்டும் பிரிக்கிறியோ அதுக்காகத்தான் பணம் கொடுத்துட்டே இருப்பாங்க. அந்த வேலையை தான் நீ பார்த்துட்ருக்க. அதனால் நீ தொடர்ந்து இப்படி தான் இருக்க போகிற. நீ தொடர்ந்து கலைஞரை திட்டுவதால் மட்டுமே நீ இப்படியே நம்ம வந்து கட்சியில் நம்ம மக்களுடைய அங்கீகாரத்தை பெற்றலாம் நினைக்க வேண்டியதில்லை. மக்கள் உன்னை வெறுத்து கொண்டிருக்கிறார்கள். கலைஞர் என்ற மனிதர் தமிழ்நாட்டு மக்களுக்கு எவ்வளவு நன்மை செய்திருக்கிறார், அவர் தீட்டிய ஆயிரக்கணக்கான திட்டங்கள் மூலமாக தமிழ்நாட்டு மக்கள் எவ்வளவு பயனடைந்தார் என்பதை பயனடைந்த மக்கள் எல்லோருக்கும் தெரியும். இந்த அரசாங்கம் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது, மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது. அதுக்கெல்லாம் இதையும் செய்கிறீங்க அதை செய்றீங்க தடை போடக்கூடிய ஒரு மனிதராகத்தான் இந்த seeman என்பவன் இருக்கிறான். நான் அதை வந்து மக்கள் சரியாகத்தான் புரிந்து வைத்திருக்கிறார்கள். இவன் பேச பேச இவன் கேவலப்பட்டு தான் போவான். ஒரு நாள் தமிழ்நாட்டின் வாட்டாள் நாகராஜியாக மாறக்கூடிய நாள் நிச்சயமாக வரும். வாட்டாள் நாகராஜ் வந்து தேர்தல் அரசியலாம் போட்டியிருந்தில்லை. ஏதாவது கர்நாடக தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழ்நாட்டுக்கு எதிராக போராட்டம் நடத்தல அவர் தான் முன்னிலை நிற்பார். இவன் தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு இனவாதம் பேசிகிட்டு இருக்கான். மற்ற மாநில மக்களுக்கெல்லாம் இவங்க வந்து தமிழன் கிடையாது அப்படின்ட்டு யூரின் டெஸ்ட் எடுத்து என்ன இவன் தமிழன் கிடையாது, அந்த நாட்டு மாநிலக்காரன்னு சொல்லிட்டு இருக்கான். இவனும் ஒரு நாள் வாட்டாள் நாகராஜியாக மாறும் நாள் விரைவில் வரும். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா தேர்தல் அரசியலில் முற்றிலுமாக துடை தெரியப்படுவான். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தொகுதிக்கு 3000 ஓட்டு, 4000 ஓட்டு, 10,000 ஓட்டு வாங்கிட்டு இருக்கான். அது கூட கிடைக்காம மக்கள் முற்றிலுமாக இவனை ஒதுக்குவார்கள். அந்த நாள் வெகு தூரத்தில் இல்லை.